வீடியோ பக்கம் வந்து எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு வேலை பார்க்கணும், புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கும், லட்சியங்கள் இருக்கலாம், பல கனவுகள் கூட இருக்கலாம். ஒரு சில பேர் இந்தந்த தொழில் தான் பார்க்கணும், இந்தந்த வேலைகள் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மைண்டில் மென்ஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க நினச்ச மாதிரி ஒரு சில பேருக்கு கனவுகள் நிறைவேறலாம், ஒரு சில பேருக்கு கனவுகள் நிறைவேறாமல் ஆசைகளை மட்டுமே இருந்துட்டு போகலாம். அப்படி ஒரு சில பேர் நினைக்கக்கூடிய வேலைகள் கிடைக்காம இருக்கக்கூடிய சமயத்தில் நம்மளும் ஒரு தொழில் தொடங்கணும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அப்படி ஆசைப்பட்டு நான் தொழில் தொடங்கின தொழில் தான் இந்த ஆட்டோ தொழில். இந்த ஆட்டோ தொழில் பெஸ்ட்டான தொழிலாக, சூப்பர் பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்குமா, பெஸ்ட்டான தொழிலாக இருக்குமா, ஒரு வருமானம் கிடைக்குமா, நிலையான வருமானமாக, நிரந்தரமான வருமானம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பலவிதமான கமெண்ட்ஸ்லாம் நமக்கு வந்து வந்துக்கிட்டு இருந்தது. அதற்கான ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம இப்போ இதை பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, புதுசாக அதாவது காலேஜ் முடிச்சிங்க, வேறு வேலை கிடைக்கல, வேறு வேலைக்கு போக முடியலை, புதுசாக நம்ம வந்து தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஆட்டோவை சூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த டைமிங்கில் உங்களுக்கு வந்து அதிகமான வருமானம் வந்து எதிர்பார்க்க முடியாது. அதிகமான வருமானங்கள் வந்து உங்களுக்கு வந்து தேவையும் இருக்காது. நீங்கள் வந்து காலேஜ் முடித்து ஃப்ரெஷராக இருப்பீங்க. அந்த டைமிங்கில் உங்களுக்கு வந்து ஒரு அதிகமான சம்பளம் வந்து வேறு எங்கேயுமே கொடுக்கவும் மாட்டாங்க. நீங்களே ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி ஒரு நிலையான வருமானத்தை நீங்கள் வந்து ஈட்ட முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை தான் நம்ம இப்போ அந்த ஆட்டோ தொழிலாக சூஸ் பண்ணியிருந்தேன். ஆட்டோ தொழிலை நான் எத்தனை வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆகுது. 8 ஆட்டோ ஃபீல்டு தான் நான் வந்து இருக்கிறேன். ஆனால் ஸ்டார்டிங்கில் நான் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியாது. நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் எதிர்பார்க்க அளவுக்கு ஒரு பெரிய வருமானத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக நினைக்க நடக்கவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய வீட்டு செலவுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும். இதே இது பதிவாக ஒரு ஆஃபர் சவாரி பிடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து டெய்லி ஒரு 1000 ரூபா 2000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒரு கெப்பாசிட்டி வந்ததுக்கப்புறம் தான் உங்களுடைய வந்து குடும்பத்துக்கு ஒரு நிலையான வருமானத்தை நீங்கள் வந்து கொடுக்க முடியும். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் இருக்காது, சவாரி இருக்காது, ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் பழக்கம் இருக்காது. யாராவது ஆஃபர் தருவாங்களா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் பதிவாக ஆஃபர் பிக்கப் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஒரு நிலையான வருமானத்தை வீட்டுக்கு நீங்கள் வந்து கொடுக்க முடியும். ஒரு சில பேர் ரிட்டையர்ட் ஆகிட்டு வேறு வேலை கிடைக்கல அப்படி சொல்லி ரிட்டையர்ட் ஆகிட்டு நம்ம இதுக்கப்புறம் நம்ம என்ன வேலையை போய் பார்க்க அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படி உள்ளவங்க இந்த ஆட்டோ வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கப்புறம் வயசான காலத்தில் நம்ம வந்து பெரிய வேலை, கனத்த வேலை, மூட்டை தூக்குற வேலையோ, அதுக்கு கையாள் வேலையோ அந்த மாதிரி வேலையிலையும் வேலைக்கு போக முடியாது. நம்ம சொந்தமாக சுயமாக ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆட்டோ தொழில் ஒரு சூப்பரான வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா 45 வயசு 55 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இந்த ஆட்டோ ஓட்டுறது அது கஷ்டமான வேலை கிடையாது. நம்ம பிடிச்சின்னா சவாரிக்கு போக போகிறோம், நமக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கணும், டயர்டாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் இருக்க போகிறோம். அந்த மாதிரி தான் நம்ம ஆட்டோ தொழில் வந்து இருக்கும். கிடைக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். வாய்ப்பு இல்லாத நேரத்தில் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்க மாதிரி தான் இருக்கும் வீட்டில் எப்போதுமே. அப்போ அது வந்து 55 வயசு 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இந்த ஆட்டோ தொழில் வந்து ஒரு நிலையான வருமானம்னு சொல்ல முடியாது. டெய்லி 500 ரூபா வருமானம் எப்படியும் கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் சுற்றி கிடச்சிரும்.
அப்படி உள்ளவங்க இந்த ஆட்டோ தொழிலேருந்து நீங்கள் வந்து நம்பி சூஸ் பண்ணி விரும்பி வாங்கலாம். நீங்கள் வந்து புதுசாக ஆட்டோ எடுத்தால் நம்ம வந்து ஓடுமா, பழைய வண்டி செகண்ட்ஸ் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நினச்சி அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்து தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு சில பேர் ரிட்டையர்ட் ஆகி கையில் ஒரு 5 லட்சமோ ஒரு 3 லட்சமோ பட்ஜெட் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தொழிலில் போட்டோம்னா நமக்கு வந்து பிற்காலத்தில் லாபமாக, பிற்காலத்தில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பழைய வண்டியை எடுக்கணும் அப்படின்னாலும் எடுக்கலாம், புது வண்டியை எடுக்கணும் அப்படின்னாலும் கூட எடுக்கலாம். பழைய வண்டி எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய லைஃபுக்கு அடுத்து நம்ம வந்து அந்த வண்டியை யூஸ் பண்ணாமல் போகிறோம், யூஸ் பண்ணாமல் நம்முடைய ஸ்டேஜுக்கு அடுத்து பின்னால் நம்ம வண்டியை யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக துணிஞ்சு பழைய வண்டியை எடுங்க. நம்முடைய ஸ்டேஜுக்கு அப்புறம் பின்னால் வண்டியை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு புது வண்டி எடுத்து யூஸ் பண்ணுறது உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட், உங்களுக்கு வந்து ஒரு பெட்டரான சாய்ஸாக இருக்கும். ஏன்னா ஒரு 5 வருஷத்துக்கு எந்த விதமான மெயின்டெனன்ஸுமே நம்ம வண்டியில் பார்க்க வேண்டிய சூழ்நிலை அவசியம் வரவே செய்யாது. புது வண்டிங்கிறது அதுதான் ஒரு பெட்டர் ஆப்ஷன். பழைய வண்டி அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சத்துக்கு 2.5 லட்சத்துக்கு வண்டி எடுத்தீங்க அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 6 மாதத்துக்கு ஒரு நேரம் 50,000 ரூபா, 30,000 40,000 அந்த மாதிரி செலவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த செலவுகளை வந்து நம்ம வந்து குறைக்கவே முடியாது. ஏன்னா அது வந்து பழைய இன்ஜின், நம்ம வந்து தேய்மானம் ஆகுன இன்ஜினை தான் நம்ம இப்போ வாங்குறோம். அதனால் பழைய இன்ஜின் வந்து தேய்மானம் கண்டிப்பாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். புது வண்டியை வாங்கிட்டே அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 5 வருஷத்துக்கு நீ வந்து அந்த வண்டி பக்கமே போக வேண்டாம். இதே இது நீங்கள் ஒரு பெட்ரு ஆப்ஷனாக மைலேஜ் வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள காலத்தில் சிஎன்ஜி வேரியண்ட் வண்டி வாங்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெட்ரு சாய்ஸாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து சிஎன்ஜி பல்க்கு பக்கத்தில் இல்லை, 25 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர் தாண்டி தான் நம்மளுக்கு வந்து பல்க் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்து சிஎன்ஜி வண்டி வாங்குறது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். ஆனால் அதுவும் ரிஸ்க் எடுத்து வாங்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லெவலில் லாபம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா நம்ம டீசல் வண்டி யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25லேருந்து 30 கிலோமீட்டர் தான் நார்மலாக எப்போதுமே கூடிய மைலேஜ். ஆனால் சிஎன்ஜி வண்டியை பார்த்தீங்கன்னா 45லேருந்து 50 கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டக்கூடிய கண்டிஷனை பொறுத்து மைலேஜ் சூப்பரான மைலேஜ் எடுத்துக்கலாம். இது நீங்கள் வந்து புதுசாக வண்டி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஷோரூம், அதாவது உங்களுக்கு என்ன ஷோரூம் பக்கத்தில் இருக்குதோ, அபே இருக்குதோ, பஜாஜ் இருக்குதோ, அல்ஃபா இருக்குதோ, அதுல் இருக்குதோ, இந்த க்ரீஸ் இருக்குதோ, இந்த மாதிரி பலவிதமான கம்பெனிகள் இருக்குது. உங்களுக்கு பக்கத்தில் ஷோரூம் வந்து என்ன ஷோரூம் இருக்குது அதை நீங்கள் வந்து முதல்ல சூஸ் பண்ணுங்கள். அதாவது டீசல் வண்டி எடுக்கிறதாலும் சரி, சிஎன்ஜி வண்டியாக எடுக்கிறதாலும் சரி, சிஎன்ஜி உங்களுக்கு பல்க்கு பக்கத்தில் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லாபம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதே இது சிஎன்ஜி நம்ம 25 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர் தாண்டி தான் உங்களுக்கு பல்க் இருக்குது, அவ்வளோ தூரம் நம்ம அலைய முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டீசல் வண்டி தான் நீங்கள் வந்து சூஸ் பண்ண முடியும். உங்களுக்கு வேறு வழியே கிடையாது. ஏன்னா நம்ம டெய்லி கேஸ் காலியானதுக்கப்புறம் நம்ம சிஎன்ஜி அடைக்க மெனக்கட்டு 35 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப சங்கடமாக தான் இருக்கும். அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக நீங்கள் வந்து டீசல் வண்டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பல்க் இருந்தது பக்கத்தில், நமக்கு வந்து பல்க் ரொம்ப தூரம் அலைய வேண்டியது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தாராளமாக துணிஞ்சு சிஎன்ஜி வண்டி எடுக்கலாம். எல்லாம் மைலேஜுக்கு ஒரு சூப்பரான வண்டி சிஎன்ஜி வண்டி. சிஎன்ஜி வண்டி புதுசாலாம் நீங்கள் வாங்கிக்கலாம், செகண்ட்ஸ்லலாம் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான சாய்ஸ் என்ன கம்பெனிலலாம் அதுல சிஎன்ஜி போட்டாங்க, அபேல சிஎன்ஜி போட்டாங்க, பஜாஜில் சிஎன்ஜி போட்டாங்க. உங்களுடைய சாய்ஸ் எந்த கம்பெனி உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ, உங்களுக்கு பக்கத்தில் ஷோரூம்ஸ் எது இருக்குதோ, உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு எது பெட்டராக இருக்குதோ அந்த கம்பெனியோட வண்டியை சிஎன்ஜி வச்சுலாம் நீங்கள் வந்து பக்கத்துலேயே வாங்கிக்கலாம். ரொம்ப தூரம் சர்வீஸ் பண்ணுறதுக்கு அலையிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கிறேன்டா. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்க்கணும்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல விவரங்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லேருந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோக்கள் அடுத்த வீடியோவில் தெளிவாக போதும், தெளிவாக போஸ்ட் பண்ணுறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.